அம்பேத்கரின் லட்சியம்தான் தான் இன்றைக்கு பட்டியல் இடத்தைச் சென்ற ஸ்ரீபதி என்ற ஒரு பெண்மணியால் நீதிபதியாக வளம் என்று சொன்னால் இதுதான் அம்பேத்கரின் ஆகச்சிறந்த லட்சியமாக இருக்கு இவற்றின் கனவு பார்த்தால் இந்தியா இதுவரை எண்பது சதவீதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் எழுப்பி விகிதம் எண்பது சதவீதமாக இருக்கிறது இதுதான் காமராஜரின் ஆலச்சிறந்த லட்சியமாக நீங்கள் பிடிப்பது போல மனித நீங்கள் பிரிப்பது போல வேற்று சாதி வல்ல என்னுடைய உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே சாதி என்ன சாதி தெரியுமா மனிதன் என்ற மனித தன்மை என்ற ஒற்றை சாதி மட்டும்தான் எனக்கு புதிய கட்சிய உலகம் இருக்கும் மதம் என்று சொன்னீங்களாவா நீங்கள் பிடிக்கும் மதம் அல்ல என்னுடைய புதிய லட்சிய உலகில் இருக்கும் மதம் என்னுடைய புதிய லட்சிய உலகங்கள் இருக்கும் மதம் ஒரே மதம் தாய் அது தமிழ் மதவாக மட்டும்தான் இருக்கும் மட்டும்தான் உங்கள் லட்சியமாக பாருங்க இவற்றையும் கடந்து விட்டு பாருங்க ஏற்றை சமூகம் சாலையார் சுருபான் சித்திரை செய்யப்பட்டு காடை கோடிவால் ஒவ்வொரு இந்திய உண்மனையும் சாதி பெறார் ஒன்றாவது பெறார் அடித்துக் கொள்ளப்படுகிறாளே இப்படி சமுதம் இப்படிப்பட்ட சமூகம் இல்லாமல் வள்ளுவர் சொல்லுவது போல பிற பக்கும் எப்படி என்ற பிற பாழ அனைத்து புரிவ தான் என்னுடைய உலகத்தின் நான் பார்க்கிறேன்

பசியாலும் வறுமையாலும் இருந்து போக கூடாது சாதியாலும் மரத்தாலும் விழுந்து போக கூடாது அனைவரும் மனிதன் என்ற ஒற்றை சொல்லால் மனிதனையும் என்ற ஒற்றை சொல்லால் அன்பு என்ற ஒற்றை குறையுங்கள் வாழ்வோமானால் அதுதான் வாழ்வின் ஆக இருந்த லட்சியம் என்று கூறிய